இப்போ என்ன நட்சத்திரம் முடிஞ்சிருக்கு? சித்திரை முடிஞ்சிருக்கு. சித்திரை வரைக்கும் முடிஞ்சிருக்கு.
சித்திரை முடிஞ்சு.
இப்போ வந்து சுவாதியில தான் ஸ்டார்ட்.
ஓகே. சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ராகுவோட நட்சத்திரம். அப்ப ராகுவோட நட்சத்திரம் முதல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ராகுவுக்கு மொத்தம் 3 நட்சத்திரங்கள். இந்த சுவாதியில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல ஒருத்தருக்கு சந்திரன் இருந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க வந்து அதிகமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப ஒரு திசையோ புத்தியோ அவர்களுக்கு நடந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும்? எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம்னாக்கும் அங்கிருந்து என்ன வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நம்ம வந்து எப்படி நம்ம பயன்படுத்த வேண்டும், நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம ஒன்று செய்யறோம் அப்படின்னாக்கும் அங்கிருந்து என்ன வரும் அப்படின்ற இதைத்தான் அதிகமாக அங்கே வந்து கவனிப்பார்கள். அப்ப அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அதை பயன்படுத்த வேண்டும். அப்ப எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தினா இந்த சுவாதி நட்சத்திரத்துல நம்ம வந்து திசையோ புத்தியோ நடக்கும்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை வசியம் செய்யக்கூடிய எண்களாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 39. இந்த 39 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ 39 அப்படின்ற நம்பரை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதன் மூலம் நம்மளுக்கு என்ன பலன்கள் உண்டு? இப்போ 39 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கஷ்டப்பட்டு உழைத்தால் வெற்றி அப்படின்ற மாதிரி அந்த 39 அப்படின்ற நம்பர் மிக அருமையான நம்பர். அந்த நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்த அடுத்த வரவுகள் நம்ம போய் ஒரு இடத்துல நின்னோம்னாக்கும் அந்த இடம் நன்றாகவே வளரும். அப்ப 39 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய எண்கள்ல இது முக்கியமாக பலனளிக்கும். அப்ப சுவாதியில நின்று உங்களுக்கு வந்து ஒரு திசையோ புத்தியோ நடந்த காலகட்டங்கள்ல இந்த 39 அப்படின்ற நம்பரை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்ப அதை பயன்படுத்தும் போது எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பரிகாரங்களாக செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதுலையும் நமக்கு வந்து மெயின் நம்மளுக்கு வந்து முருகன் வழிபாடு நம்ம எடுப்பது சிறப்பு. அப்ப முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மெயின் வந்து உங்களுக்கு வந்து மயில் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் வழிபாடு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது விருச்சிக வீடாக வருவதால் அது 8 காலச்சக்கரத்துக்கு 8ஆக இருப்பதால் அந்த முருகன் மயில் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் அது வந்து அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்களை எடுக்கக்கூடியவரே அந்த மயில். அந்த மயில் வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து அந்த கெட்ட விஷயங்களை அறுக்கக்கூடியவரே அந்த மயில் மேல் இருக்கக்கூடிய முருகன். அப்ப அந்த முருகனை நம்ம வந்து வழிபாடாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை சார் எனக்கு வந்து ரொம்ப தூரமாக இருக்கிறாங்க, நம்ம போக முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் தாராளமாக வாங்கி வச்சு தாராளமாக நீங்கள் வந்து வழிபாடு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஃபோட்டோவாக நீங்கள் வந்து வாங்கி வச்சு வழிபாடு எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ஒரு மயில் ரெக்கை கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த மயில் ரெக்கையை நீங்கள் வந்து வாங்கி வச்சு அதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மயில் பக்கத்திலேயே வருது சார், அதனால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அந்த மயில் வரக்கூடிய அந்த இடத்துல உங்களால் முடிஞ்ச ஒரு சில உணவுகளை நீங்கள் வந்து போட்டு அதற்கு நல்லதை செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. எலி தொல்லைகள் அதிகமாக இருக்குது வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் எலிக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் மருந்து வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எலிக்கு மருந்து வச்சாலும் திருப்பி 4 குட்டியை போட்டு அது ரிட்டர்ன் வரத்தான் செய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதற்கு வழிபாடாக நீங்கள் எடுக்கும்போது அது சிறப்பான ஒரு முறையில் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்காது. அப்போ இந்த எலி தொல்லைகள் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு அதாவது விநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே விநாயகருக்கு முன்னாடி இருக்கக்கூடியது மூஞ்சூர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூஞ்சூருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவலும் சர்க்கரையும் நீங்கள் வந்து கலந்து கொண்டு போய் அதற்கு ஏதாவது வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கோ அல்லது நீங்கள் வந்து கொண்டு போய் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்தீங்கனாலே அந்த இதை வந்து நீங்கள் ஒருமனதாக எங்கள் வீட்டில் எலி தொல்லைகள் அதிகமாக இருக்குது, இந்த எலி தொல்லையிலிருந்து எனக்கு விடுவி கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, எனக்கு சரிப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த எலி தொல்லைகள் அப்படின்றது தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எலிக்கு மருந்து வச்சு அதை சாப்பிட்டு வேற எதையா சாப்பிட்டு அதனால ஃபுட் பாய்சன் அப்படின்ற விஷயங்கள் அதிகமாக நடக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் பிரச்சனைகள் நடக்குதுன்னா நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் வந்து முறையிட்டாலே அந்த பிரச்சனை அப்படின்றது இங்கே வந்து நார்மலுக்கு வந்துடும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. அப்போ வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அதை எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரி நம்ம வந்து செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நன்றான ஒரு பலன்களை நமக்கு அளிக்கும்.
அடுத்ததாக சுவாதிக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே விசாகம். ஓகே, இப்போ மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தனுசு வீட்டில் தான் இருப்பாங்க. மூலத்தில் பிறந்தவர்கள் அதெல்லாம் வந்து ஆணி மூலம், அரசாலும் பெண் மூலம் அதெல்லாம் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம் முதல்ல. அப்போ மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கேதுவோட நட்சத்திரம். அப்போ இவர்கள் எதை செய்தாலுமே வந்து திருப்தி அப்படின்ற ஒரு விஷயம் ஆக மாட்டார்கள். அப்போ மூலத்தில் ஒரு நட்சத்திரம் விழுந்திருக்கு, சந்திரன் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அவர்கள் எதை சொன்னாலுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குருவோட வீடு உங்களுக்கு. அப்போ அவரே ஒரு குருவாகத்தான் இருப்பார்கள். நீ என்னத்தை சொல்றது, நான் என்னத்தை கேட்கறது, ஒரு ஸ்கூலுக்கே போனாலும் நீ என்னத்தை பாடம் நடத்துற, எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து இருப்பாங்க. அதை பற்றி எல்லாம் நீங்கள் இது பண்ண வேண்டாம். அப்போ இந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது எப்படி? அப்போ மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அல்லது மூல நட்சத்திரத்தில் தசையோ புத்தியோ நடத்தக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக 87 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த 87 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு வீடு இல்லை, கட்ட முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், வீடு வேணும், எதுவுமே நம்மளால செய்ய முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து இந்த 87 அப்படின்ற நம்பரை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்போ இந்த 87 நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்தலாம்? இரண்டாக பயன்படுத்தக்கூடாது. 87 அப்படின்ற நம்பரை மட்டுமே நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்போ இந்த 87 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு கையில் எழுதுறதோ அல்லது ஒரு கீச்சைனா மாற்றி நம்ம கையில் வச்சுக்கிறதோ, வீட்டில் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வீட்டில் 87 அப்படின்ற லோகோவை வச்சுக்கிறதோ, இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு வந்து அருமையாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். பண வசியத்தை கொடுக்கக்கூடிய எண்கள். அப்போ இந்த 87 அப்படின்ற நம்பரை நம்ம ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம வந்து ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அப்போ இந்த நட்சத்திரத்துல நின்று ஒருத்தருக்கு திசையோ புத்தியோ நடக்குது, எனக்கு ஒரு வீடு கட்டணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து கடனாளியை விட்டுரும். சரிங்களா? அப்போ இந்த 87 நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கும் நம்மளுக்கு ஒரு வீடு அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் நமக்குள்ள கிடைக்கும். சரிங்களா? இதற்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ப்ப வழிபாடுகளை நீங்கள் எடுப்பது சிறப்பு. அதை விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் வழிபாடு மிக சிறப்பான ஒரு பலனை தரும். அப்ப நம்மளுக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்குது.
அப்போ அந்த ஜீவ சமாதிக்கு நம்ம வந்து அங்கே போய் அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த சித்தர் வழிபாடை நம்ம வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாக்கும் தாராளமாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் எல்லாருமே நீங்கள் வந்து போகலாம். இது வந்து இந்த தசாபத்திக்குன்னு நான் சொல்லலை. நீங்கள் வந்து எல்லாருமே வந்து வீடு கட்டக்கூடிய ஆட்கள் எந்த திசையில புத்தியிலையோ எந்த நட்சத்திரத்தில் நின்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வீடு கட்டக்கூடியவர்கள் தாராளமாக நீங்கள் வந்து அங்கே பாம்பாட்டி சித்தருடைய ஆலயத்துக்கு சென்று மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் அவர் வந்து தரிசனம் செய்யுங்க. வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. முதல்ல எனக்கு இந்த விஷயங்கள் நடந்தால் என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. என்னால் போக முடியாது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டில் இருந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் வந்து ஒரு 11 ரூபாய் எடுத்து முடிஞ்சு கட்டி வச்சு வெள்ளிக்கிழமை நீங்கள் சாமி கும்பிடும்போது இந்த வேலையை நீங்கள் செய்யணும். மஞ்சள் துணியில எடுத்து நல்லா கட்டி அதன் பிறகு தான் நீங்கள் வந்து சாமி கும்பிடணும். சார் எடுத்து சொல்லிட்டாரு அப்படின்னு 11 ரூபாய் எடுத்து மேலே வச்செல்லாம் சாமி கும்பிடக்கூடாது. அதை ஒரு மஞ்சள் துணியில் வெள்ளை துணியில் லைட்டாக மஞ்சளை கலந்து அதை சேர்த்து தண்ணியை கலந்து ஊற்றி அதை நனைச்சி அதில் மேலே தான் நீங்கள் வந்து அதுக்குள்ளே 11 ரூபாயை நீங்கள் வச்சு முடிஞ்சு அதுக்கு மேலே சந்தனம் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கணும். அப்படி நீங்கள் வேண்டுதலை வச்சு அது நிறைவேறும் போது தாராளமாக நீங்கள் அதை கொண்டு போய் அந்த தெய்வத்திற்கு நீங்கள் வந்து செலுத்திட்டு வரும்போது இன்னமும் மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக அதை செய்யலாம். இந்த 87 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து மூல நட்சத்திரக்காரங்கள் நம்ம வந்து நட்சத்திரத்தில் நின்று திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த 87 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது வாழ்வில் அடுத்த கட்ட ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் என்பதுக்காக தான் இந்த 87 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக பூராடம். மூலத்துக்கு அடுத்து பூராடம். பூராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப இதுக்கு எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து கொடுக்கணும், எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும், அப்ப பயன்படுத்தும் போது நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து 100 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து பயன்படுத்தலாம். அப்ப 100ஆம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த நம்பர் நமக்கு வேலை செய்யும். இதை எது எதுல எல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடியதுல நீங்க வந்து தாராளமாக பேனால வேணும்னாலும் எழுதிக்கலாம். நீங்க உங்களுடைய பிரியம் நீங்க எப்படி வேணும்னாலும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். டாட்டூஸ் மட்டும் போற்றக்கூடாது. எல்லாருமே பின்னாடி எடுத்து டாட்டூஸாக நம்ம வந்து இந்த தானே சொல்லியிருக்காரு இங்கே வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டு அப்படி போடக்கூடாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்துல பேனால நீங்கள் எழுதுவது சிறப்பு. ஏன்னாக்கும் நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து அதை வந்து அழிஞ்சிரும், திரும்பி நம்ம வந்து காலையில் எழுதிக்கலாம். அதனால் தாராளமாக வலது கையில தான் நீங்கள் எழுதணும், இடது கையில எழுதக்கூடாது. நல்ல விஷயங்கள் அனைத்தும் வலது கையில தான் நம்ம வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக தான் வலது கையில தான் எழுதணும். அப்போ இந்த மாதிரி பூராடத்துல நின்று திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இவர்கள் 100ஆம் நம்பரை எடுத்து பயன்படுத்த வேண்டும்.
அப்படி பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை கொடுக்கும். அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கொங்கண சித்தர். அதாவது கொங்கண சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே லோக்கல்ல எங்கேயாவது இருக்கிறாருன்னு பாருங்க. கொங்கண சித்தர் வழிபாடு இவருக்கு சிறப்பான ஒரு பரிகாரம். சரிங்களா? அப்போ அங்கே இல்லை சார், எனக்கு எங்கேயுமே இல்லை, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மகாரிய வீடுகளுக்கு நீங்கள் போகும்போது அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது 4 பேர்த்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு வர்றது இன்னமும் சிறப்பு. இப்போ கர்மகாரிய வீட்டுக்கு நம்ம போகிறோம், எல்லாம் சொந்த பந்தங்களாக இருப்பாங்க. அந்த சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து பணம் கொண்டு போய் கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்க. அது வந்து வேற மாதிரி பிரச்சனையை கொடுத்துரும். அந்த இடத்துல நம்மளால முடிஞ்ச ஒரு டீ குடிக்கிறதுக்கு நம்ம வந்து கடைக்கு போவோம். அந்த டீ குடிக்கக்கூடிய அந்த கடைக்கு போகும்போது கூட அதை நம்ம எடுத்து நம்ம கொடுத்து அந்த இடத்துல நம்ம செலவு பண்ணும்போது அந்த விஷயம் நமக்கு அங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கர்மகாரிய வீடுகளுக்கு போகும்போது அந்த செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு வந்து இங்கே வந்து இந்த 100 அப்படின்ற நம்பர் நமக்கு வேலை செய்யும். அந்த 100ஆம் நம்பரை நம்ம ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கர்மகாரிய வீடுகளுக்கு போய் செய்வதும் சிறப்பு. அதுவும் இல்லாமல் ஒரு அதாவது அனாதை பிணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அனாதை பிணம் இருக்கக்கூடிய அந்த இதுக்கு நம்ம வந்து டொனேஷன் பண்ணுறதும் சிறப்பான ஒரு பரிகாரமாக எடுத்துக்கலாம். அப்போ அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் இந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது மிக அற்புதமான ஒரு விஷயங்களாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால பூராட நட்சத்திரத்தை இருந்து யாருக்கெல்லாம் திசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 100ஆம் நம்பரை நீங்கள் வந்து பயன்படுத்துறதும் இல்லாமல் இது மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்யும்போது மிக சிறப்பான ஒரு விஷயங்களை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே. பூராடம், பூராடத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உத்திராடம். உத்திராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை செய்தாலுமே முந்திரி கொட்டையாக தான் அவங்க வந்து செய்வாங்க. இப்போ யாராவது 4 பேர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டபக்குன்னு உள்ளே போய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அடுத்தவர்களுக்கு கேர் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இவருக்குள்ள அதிகமாக இருக்கும். அதனால இந்த உத்திராடத்துல நின்று ஒருத்தருக்கு திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக எந்த நம்பரை பயன்படுத்தினால் சிறப்பு. 74. இந்த 74 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இதன் மூலம் நமக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்களை தரும். அப்போ 74 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது வாழ்க்கையில நம்மளுக்கு பேரும் புகழும் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியும் பிரபல்யத்தையும் கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இந்த 74 அப்படின்ற நம்பர். இதை நம்ம பாஸ்வேர்டு எண்களாக பயன்படுத்தலாம், தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். 74 74 இப்படி நம்ம வந்து பாஸ்வேர்டு எண்களாக நம்ம பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது நல்ல பலன்களை நம்மளுக்கு தரும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து எண்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த எண்களுக்கு நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த எந்த தெய்வத்தை நம்ம வந்து பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வாமன அவதாரம் கொண்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது இதில் வந்து உங்களுக்கு வந்து 10 அவதாரங்கள் இருக்குது. அதில் வந்து வாமன அவதாரம் அப்படின்னு தெய்வங்கள் இருக்கிறாங்க. அந்த வாமன அவதாரம் கொடை பிடிச்ச மாதிரி ஒரு தெய்வங்கள் இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை நீங்கள் வந்து பிடிச்சிங்கனாக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தின் மூலமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு இந்த 74 அப்படின்ற நம்பர் பேரும் புகழும் பிரபல்யத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை அங்கே கொண்டு வரும். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனால் 74 நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் 74 பயன்படுத்துங்க, ஆனால் ஒரு மத்தியம பலன்களை தான் நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதுவே நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம வந்து செய்யும்போது மிக அற்புதமான ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதற்காக தான். அவரும் அதை குடை அப்படின்ற வாமன அவதாரம் அப்படின்னு குடை வச்சுட்டு தான் இருப்பார். அதே மாதிரி நம்ம வந்து குடைகளை நம்ம வந்து வாங்கி தானம் செய்யும் போது அந்த விஷயம் நமக்கு அங்கே வேலை செய்யும். கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முடிந்தால் நம்ம வந்து போகலாம். இல்லைனாக்கும் 4 பேர்த்துக்கு குடை வாங்கி நம்ம தானம் கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்பருக்கு நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 74 அப்படின்ற நம்பரை எப்படியெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலான்றது நீங்களே ஐடியா பண்ணிக்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் பல ஆங்கிளில் யோசனை பண்ணி செய்கிறாங்க. நல்ல விஷயம்தான். நல்லதை செய்யும்போது பிரச்சனை இல்லை. அதையே கொண்டு போய் வேற மாதிரி ஒரு ஆங்கிளில் கொண்டு போய் சிக்கல்ல சிக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்களே உருவாக்கிக்காதீங்க. சரிங்களா? ஓகே. உத்திராடத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திருவோணம். திருவோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மகரத்துல வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே